ஸ்ரீதேவி பொத்துவில்.
சத்தமாக கதைங்க.
ஸ்ரீதேவி பொத்துவில் ஒரு வருடமாக உடல் முழுவதும் எரிவு, அழுது கொண்டே இருப்பாவாம்.
ம் இயேசுவின் நாமத்தில் பிடிக்க வேணாம், விடுங்க. இயேசுவின் நாமத்தில், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பொல்லாதாவியே, இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், நீ இருக்க முடியாது, நீ இவளுக்குள்ளே இருக்க முடியாது. வெளியே வா, வெளியே வா. இந்த மகளை கட்டி வைத்திருக்கிற பொல்லாதாவியே, நீ எங்கே இருந்து வந்தாயோ அந்த வழியை திரும்பி போ. இப்பொழுது நான் உனக்கு ஆணையிடுகிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உனக்கு ஆணையிடுகிறேன், உனக்கு நான் கட்டளையிடுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இவளை நீ இனிமேல் அலக்களிப்பதில்லை, இனிமேல் இவளை வேதனைப்படுத்துவதில்லை. இப்பொழுதே நான் உனக்கு உன்னை கட்டிந்து கொள்ளுகிறேன். இவள் மேலாக இருக்கிற உன் அதிகாரம், இவள் மேலாக இருக்கிற உன்னுடைய கட்டுப்பாடுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எல்லாம் முறிந்து போவதாக, எல்லாம் முறிந்து போவதாக, எல்லாம் முறிந்து போவதாக இயேசுவின் நாமத்திலே. இவளுடைய வாழ்க்கையை நீ அழிக்க முடியாது. இவள் சரீரத்தை விட்டு வெளியேறு. ஒரு ஆத்மாவோட பண்ணி இருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கை இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே முறிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே முறிக்கிறேன். உன் நுகம் முறிகிறது இயேசுவின் நாமத்திலே. உடைய சரீரத்தையும் ஆத்மாவையும் பொல்லாதாவியே உன் அதிகாரத்திலிருந்து இப்பொழுதே முறிக்கிறோம். உன் கட்டுப்பாட்டிலிருந்து விடுவிக்கிறோம் இயேசுவின் நாமத்திலே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே. எல்லா சூனியங்கள், எல்லா மாந்திரிக கட்டுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே எல்லாம் வெளியேறுவதாக
வெளியேறுவதா? வெளியேறு இயேசுவின் வெளியேறு.
இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில். இப்பொழுதே இந்த நேம் ஆஃப் ஜீசஸ், இயேசுவின் நாமத்தில் வெளியே வா, வெளியே வா.
எச்சங்கள் யாவும் வெளியே இயேசுவின் நாமத்தில்.
பொல்லாதாவியே, பொல்லாதாவியே, இனிமேல் இவளுக்குள்ளே இந்த எரிவை கொண்டு வருவதில்லை. இவளுக்குள்ளே இனிமேல் நீ துக்கத்தை வருவிப்பதில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இப்பொழுதே விடுதலை உண்டாவதாக, இப்பொழுதே விடுதலை உண்டாவதாக.